Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கார்லிக் எக் ஃப்ரைட் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். சாஸ் எதுவுமே சேர்க்காம குழந்தைங்களுக்கு நல்லா பிடிச்ச மாதிரி சூப்பரான இந்த எக் ஃப்ரைட் ரைஸை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பத்து நிமிஷமே அதிகம்தான். ரொம்ப டேஸ்டியான இந்த கார்லிக் எக் ஃப்ரைட் ரைஸை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். மூணு கட்டி பூண்டு வருங்க. நீங்கள் பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பூண்டு அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு கேரட் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். பவுலில் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து முட்டையோட நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ முட்டையை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துட்டேங்க. அவ்வளோதான், இது இருக்கட்டும். மிக்சி ஜாரில் நாலு வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருவோம். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். இதோடவே சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. காய் வெங்காயம் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்து வந்தாலே போதும். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ ஒரு நிமிஷம் போல் காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. காயெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கு. இப்போ அதெல்லாம் நல்லா ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையை அதோடவே சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விடாமல் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். முட்டை ரொம்ப பொடி பொடியாக ஆகாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். முட்டை நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ காயோடவே சேர்த்து முட்டையையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக்க வேண்டாம் முட்டையை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுலேயே நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு அரிசியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வடித்த சாப்பாடை நல்லா ஆற வச்சு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்கலாம். அரிசி வேக வைக்கும் போதே ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாதம் கிடைக்கும். இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு அரை லெமனை புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இதோடவே ஒரு அரைக்கை அளவுக்கு மல்லித்தழையை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான கார்லிக் எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம சாஸ் எல்லாம் எதுவுமே சேர்க்காதனால நம்ம ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் நார்மலான சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணி கூட செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டியான இந்த கார்லிக் எக் ரைஸை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறக்கும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைனா டின்னருக்கு எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.